வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI Balaji Academy Kandasamy. இப்போ ஒரு முக்கியமான தகவல் இதில் போயிட்டுருக்கு. அதாவது ஒரு தேர்வு பட்டியல் அனுப்பியிருக்காங்க, தற்காலிக தேர்வு பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான அவர்களுக்கு உண்டான அந்த இது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் மாதிரி. இது தற்காலிகம்னு சொல்லியிருந்தாலும் கூட இது உங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக அனுப்பியிருக்காங்க. இது என்ன இதில் முழுசாக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இதில் பார்ப்போம். நம்ம டிஆர்பி போர்டில் போயிட்டு தமிழ் வெர்ஷன் எடுத்துட்டாலும் சரி, இங்கிலீஷ் வெர்ஷன் எடுத்துட்டாலும் சரி, இப்படி போயிட்டுருக்கோம். இதில் வந்து நீங்கள் பாருங்கள் என்னென்ன போஸ்ட் அப்படிங்கிறது மேலே அதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது நான் கொஞ்சம் இது பண்ணிக்கிறேன், ஸ்லோவாக வச்சுக்கிறேன். என்ன போஸ்ட்டுக்கு அப்படின்னா முதுகலை உதவியாளர்கள், இயற்பியல் இயக்குனர் தரம் 1, கணினி பயிற்றுவிப்பாளர்கள் தரம் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு. இந்த பதவிகளுக்கான நேரடி ஆட்சேர்ப்பு 2020-21 கொடுத்தது. இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா கூடுதல் தற்காலிக தேர்வு பட்டியல் வெளியீடு, கூடுதல் தற்காலிக தேர்வு பட்டியல், இதை முக்கியமானது. சரி, இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னு உள்ளே போய் பார்ப்போம். 2020 அதாவது 20 to 21ஆம் ஆண்டிற்கான முதுகலை உதவியாளர்கள், இயற்பியல் இயக்குனர் தரம் 1, கணினி பயிற்றுவிப்பாளர் தரம் 1 பதவிகளுக்கான நேரடி ஆட்சேர்ப்பு அறிவிப்பை, இந்த அறிவிப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆசிரியர் தேர்வு போர்டு, அதாவது ஆட்சேர்ப்பு வாரியம் மூலமாக 9/9/2021 தேதியிட்ட அந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த அறிவிப்பின்படி இந்த பதவிக்கான விண்ணப்பங்கள் விண்ணப்பதாரர்கள் ஆன்லைன் மூலம் பெறப்பட்டன. அறிவிப்பின்படி வாரியம் 12/2/2022 20/2/2022 வரை கணினி அடிப்படையிலான தேர்வு சிபிடி மூலமாக நடத்தியிருக்கு. ஆசிரியர் ஆட்சேர்ப்பு அதாவது தேர்வு வாரியத்தினுடைய இணையதளத்தில் 2/9/2022, 3/9, 4/9. ஸோ இந்த தேதிகள் வந்துட்டு பார்த்திங்கன்னா 17 பாடங்களுக்கு 1:2 என்ற விகிதத்தில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கான குறுகிய பட்டியலிடப்பட்ட விண்ணப்பதாரர்களின் பட்டியலை வாரியம் வெளியிட்டது. 27/8/2022 அறிவிப்பு எண் கொடுத்துட்டு 17/9/2022 தேதியிட்ட எண் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் கொடுத்துட்டு 12, 13, 14, அதாவது 10வது மாதம் இந்த தேதிகளில் அறிவிக்கப்பட்ட அனைத்து பாடங்களுக்கான திருத்தப்பட்ட தற்காலிக தேர்வு பட்டியலை வாரியம் ஏற்கனவே வெளியிட்டுள்ளது. மாற்றுத்திறனாளி விண்ணப்பதாரர்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிரப்பப்படாத வகுப்பு வாரி தேர்வுகளை நிரப்ப 30, அதாவது 31/1/2024, அதே மாதிரி 21/8/2024 ஆகிய தேதிகளில் கூடுதல் சான்றிதழ் சரிபார்ப்பு நடத்தப்பட்டது. சான்றிதழ் சரிபார்ப்பின் போது அனைத்து அசல் கல்வி தகுதி சான்றிதழ்கள் மற்றும் பிற முன்னுரிமை சான்றிதழ்கள் ஆவணங்கள் சான்றிதழ் சரிபார்ப்பு வாரியத்தால் சரிபார்க்கப்பட்டு அறிவிப்புகள் தொடர்புடைய அரசு உத்தரவுகள் மற்றும் நடைமுறையில் உள்ள இதெல்லாம் ஓகேங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா மாற்றுத்திறனாளி விண்ணப்பதாரர்களுக்கு அந்த விண்ணப்பதாரர்கள் சமர்ப்பித்த சான்றிதழ்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் தகுதி சமூக வகுப்பு சுழற்சி முறையை பின்பற்றி நடைமுறையில் உள்ள விதிகளின்படி தற்காலிகமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். கீழே குறிப்பிடப்பட்டுள்ள 8 பாடங்களுக்கான கூடுதல் தற்காலிக தேர்வு பட்டியல் இதன் மூலமாக வெளியிடப்பட்டது. அதாவது இவங்க வந்து தற்காலிக கூடுதல் பட்டியல் தான் இவங்க கொடுத்துருக்காங்க, கூடுதல் தற்காலிக பட்டியல், சரிங்களா. தற்காலிகமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கான நியமன ஆணைகள், நியமனத்திற்கான அனைத்து நிபந்தனைகளையும் சரின்ட்டு இந்த லிஸ்டால் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபார்மாலிட்டியெல்லாம் கொடுத்துட்டு கீழே வந்து அந்த சப்ஜெக்ட் வைஸ் டேட் பாருங்கள், 26/3/2025.
இன்றைய தேதி இதை கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டில் பாருங்கள், இந்தந்த சப்ஜெக்ட், அந்த 8 சப்ஜெக்ட் இருக்குது பாருங்கள். ஆங்கிலம், கணிதம், இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல், வணிகம், கணினி பயிற்று. இதில் போயிட்டு டிஆர்பி போர்டு வெப்சைட்டில் உள்ளே போயிட்டு ஒவ்வொரு சப்ஜெக்ட் நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அது உள்ளே போயிட்டு காட்டுவது எத்தனை பேர் தேர்ந்தெடுத்துருக்காங்க அப்படின்ற விஷயத்தை அதில் காட்டியிருக்கோம். ஸோ நம்ம இதன் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, 2026 தேர்தலை நோக்கி 25இல் ஒவ்வொரு இதுவும் வந்து ஃபில் பண்ணிட்டு வராங்க. இப்போ தற்காலிக பட்டியலாக இருந்தாலும் இங்கே ஆசிரியர் தேர்வாளியம் மூலியமாக அது வந்திருக்காங்க. இப்போ அடுத்தடுத்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் ஒவ்வொரு சைட்லேருந்தும் ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ இவர்களுடைய வேலைகள் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அடுத்து ஒரு நல்ல நியூஸில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.